மதுரை அகர்வால்ஸ் கண் மருத்துவமனை சார்பில் முப்பத்தி ஒன்பதாவது தேசிய கண்தான விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மதுரை கே கே நகரில் உள்ள டாக்டர் அகர்வால்ஸ் கண் மருத்துவமனை சார்பில் முப்பத்தி ஒன்பதாவது தேசிய கண்தான விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக மாட்டுத்தாவணி காவல் ஆய்வாளர் மோகன் கலந்து கொண்டு கொடியசைத்து துவக்கி வைத்தார். மாட்டுத்தாவணி காவல் நிலைய உதவி ஆய்வாளர் மணிகண்டன் மற்றும் டாக்டர் அகர்வால்ஸ் கண் மருத்துவமனையின் டாக்டர் சைலேந்திரா சிங், டாக்டர் அருண்குமார், மண்டல பொது மேலாளர் ஸ்ரீனிவாசன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இவ்விழாவில் தமிழ்நாடு சாந்தோம் கல்வி மற்றும் தொண்டு அறக்கட்டளையின் மாணவ மாணவியர்கள் மற்றும் மருத்துவமனையின் ஊழியர்கள் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்திலிருந்து நீதிமன்றம் பின்புறம் உள்ள அகர்வால்ஸ் கண் மருத்துவமனை வரை பேரணியாக வந்தனர். இந்த பேரணியில் கண்தானம் செய்வதை வலியுறுத்தி உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர்.